தேவமாதாவின் வணக்கமாதம் 11ஆம் தேதி. புதுமை. எத்தேசத்தின் ஜனங்களும் எப்பட்டணத்தின் குடிகளும் எவ்வூரின் பிரஜைகளும் பழங்காலம் தொட்டு பரிசுத்த கன்னிகையின் பேரில் பக்தியாயிருந்து தங்களுடைய நாடுகளில் திருத்தலங்களையும் தங்களுடைய பட்டணங்களில் பிரமாண்டமான கோவில்களையும் தங்களுடைய கோவில்களில் அழகான பீடங்களையும் அமைத்து இந்த பரமநாயகியை மகிமைப்படுத்துவதை நாம் அறிவோம். ஆனால் தேவமாதாவின் மீது வைத்த பக்தி விசுவாசத்தில் இத்தாலிய தேசத்தார் தலை சிறந்து விளங்குகின்றனர். திருச்சபைக்கு தலையும் அஸ்திவாரமாய் இருக்கிற ரோமாபுரியில் இத்தகைய பக்தி விசுவாசம் மிகுதியாய் விளங்குகிறதை காண்போம். அதுவும் அதிசயம் அல்ல. எல்லா வீடுகளிலும் தேவமாதா படமும் எல்லா தெரு வீதிகளிலும் தேவமாதாவின் சுரூபங்களும் அலங்காரமாக ஸ்தாபிக்கப்பட்டிருக்கிறதுமின்றி அப்பட்டணத்தில் மாத்திரம் பரமநாயகியின் பேரால் 46 கோவில்கள் கட்டப்பட்டிருக்கின்றன. இந்த 46 கோவில்களிலும் ஆண்டுதோறும் பிரபல்யமான திருநாள் கொண்டாடப்படும். ஆனால் அந்த கோவில்களுக்குள்ளே அதிகம் பெயர் பெற்ற கோவில் மரிய மாஜோரனும் தேவமாதா கோவிலாம். இந்த கோவில் ஸ்தாபித்த விதம் வருமாறு: உயர்ந்த குலத்தவரான பத்ரிசியூஸ் என்னும் அருளப்பரும் அவரது மனைவியும் தங்களுக்கு பிள்ளைகள் இல்லாததினால் தங்களுடைய செல்வங்களை எல்லாம் தேவமாதாவுக்கு சுதந்திரமாக்க விரும்பினார்கள். ஆகவே அவர்கள் இடைவிடாது தேவநாயகியை நோக்கி எங்கள் தர்மத்துக்கு இந்த சொத்துக்களை செலவழிக்க வேண்டும் என்று தெரிவிக்கும்படியாக அன்னையை மன்றாடினார்கள். பரிசுத்த கன்னிகை அவர்களுடைய மன்றாட்டுக்கிறங்கி கோடை காலத்தில் ஓர் இரவில் பட்டணத்தில் உள்ள ஒரு சின்ன மலையில் உறைந்த பனி அற்புதமாய் பெய்ய செய்தாள். அதே இரவில் அருளப்பருக்கும் அவருடைய அருமை பத்தினியாருக்கும் பாப்பானவருக்கும் தோன்றி எஸ்கூலினோஸ் என்னும் மலையில் உறைந்த பனியால் மூடப்பட்டிருக்கும் இடத்தில் நமது பெயரால் ஓர் கோவில் கட்ட வேண்டும் என்றாள். காலையில் பாப்பானவர் எண்ணிக்கை இல்லாத ஜனங்களோடும் திரளான குருக்களோடும் குறித்த இடத்துக்கு வந்து அற்புதமாக உறைந்திருந்த அந்த பனிக்கட்டியை பார்த்து இடத்தில் தானே வந்து கோவில் கட்ட ஆரம்பித்தார்கள். இவ்விதமாய் இவ்விரண்டு புண்ணியவாளர்களின் சொத்தை கொண்டு மிகுந்த அலங்கரமான சிறப்போடு கோவில் கட்டப்பட்டது. இந்த கோவில் நம் கர்த்தரான இயேசு கிறிஸ்துநாதர் பிறந்த திருக்கொட்டில் மகா பூஜ்யமாய் வைக்கப்பட்டிருக்கின்றது. கர்த்தர் பிறந்த திருநாளுக்கு பின்வரும் நாட்களில் அனைத்துலகிலும் இருந்து ஏராளமான கிறிஸ்தவர்கள் இயேசு கிறிஸ்துநாதருடைய அளவிறந்த சிநேகத்தையும் அளவறுக்கப்படாத மனத்தாழ்ச்சியையும் நினைத்து அத்திருக்கொட்டிலை வணங்க வருவார்கள். அக்கோவிலில்தான் சுவிசேஷகரமான புனித லூக்காஸ் என்பவர் சித்திர வேலையாய் செய்த தேவமாதாவின் படம் பூச்சியமாய் வைக்கப்பட்டிருக்கின்றது. அதையும் ஏராளமான ஜனங்கள் பார்க்க போவார்கள். அத்திருப்படத்தில் பரிசுத்த கன்னிகையின் முகமானது அழகுள்ளதுமாய் தயை உள்ளதுமாய் அடக்க ஒடுக்கம் உள்ளதுமாய் சாந்த குணம் உள்ளதுமாய் பிரதாபம் உள்ளதுமாய் விளங்குகின்றது. அவளுடைய மடியில் இயேசு கிறிஸ்துநாதருடைய சாயலை காட்டுகிற சுரூபம் ஒன்று அதிசயத்திற்குரிய அழகுள்ளதாய் துலங்குகின்றது. அதன் இடது கையில் ஒரு புத்தகம் வைத்துக்கொண்டு வலது கை ஆசீர்வதிக்கிறது போல் தீட்டியிருக்கின்றது. தேவபாலன் தமது திருக்கண்களை தம்முடைய தாயின் மீது திருப்பியிருக்கிறதென்ற பாவனையில் அமைந்திருக்கின்றது. ஆகையால் இந்த திருப்படத்தை பார்க்கிறவர்கள் தங்கள் மனதில் தேவ ஸ்நேக அக்கினி அதிகரிக்கிறதாக உணர்கிறார்கள். கிறிஸ்தவர்களே, தேவமாதாவினுடைய திருப்படத்தை உங்களிடத்தில் பக்தியாய் வைத்து அடிக்கடி பார்க்க கடவீர்கள்.
மிகவும் இரக்கமுள்ள தாயே, உம்முடைய அடைக்கலமாக ஓடி வந்து உம்முடைய உபகார சகாயங்களை இறந்து உம்முடைய மன்றாட்டுக்களின் உதவியை கேட்ட ஒருவனாகிலும் உம்மால் கைவிடப்பட்டதாக ஒருபோதும் உலகில் கேள்விப்பட்டதில்லை என்று நினைத்தருளும். கன்னியருடைய ராக்கினியான கன்னிகையே, தயவுள்ள தாயே, இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு உம்முடைய திருப்பாதத்தை அண்டி வருகிறேன். பெருமூச்செறிந்தழுது பாவியாகிய நான் உமது தயாளத்துக்கு காத்து கொண்டு உமது சமூகத்திலே நிற்கிறேன். அவதரித்த வார்த்தையின் தாயே, என் மன்றாட்டை புறக்கணியாமல் தயாய்பரியாய் கேட்டு தந்தருளும். ஆமேன். ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த புனித மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உமது அடைக்கலமாக ஓடி வந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உம்முடைய திருக்குமாரனை வேண்டிக் கொள்ளும். ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த புனித மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உமது அடைக்கலமாக ஓடி வந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உம்முடைய திருக்குமாரனை வேண்டிக் கொள்ளும். ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த புனித மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உமது அடைக்கலமாக ஓடி வந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உம்முடைய திருக்குமாரனை வேண்டிக் கொள்ளும். விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களையும் மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.